அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ஒரு மாசான அப்டேட். நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்கள். செங்கடல் பகுதியில் ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. Russia Ukraine அப்டேட், அதை சார்ந்த உலக நிகழ்வுகள், அமெரிக்கா அடிஷ்னலாக படையை அனுப்பியிருக்காங்க போன்ற பல கலவையான தகவல்களை கொஞ்சம் அப்படியே சீக்வன்ஸாக அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். தமிழர் திருநாள் தைப்பொங்கல் இன்று இரண்டாவது நாள். சூரியன் பொங்கல் வந்து ஒரு கிராண்டாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் நான். ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நானும் அதே நம்பிக்கையில் ஏதோ கிராமத்தில் ஓரளவுக்கு கொஞ்சம் கொண்டாடிட்டு தான் இருக்கும். முடிஞ்சால் நாளைக்கு ஒரு சில ஃபோட்டோ பதிவுகள்லாம் கிடைக்கும், வீடியோ பதிவுகள், விளையாட்டு மீதியெல்லாம் இருந்தது அப்படின்னா சும்மா ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே அதை நான் ஷேர் பண்ணுறேன். பெருசாலாம் போட மாட்டேன். ஏன்னா நம்ம மெயினாக அங்கே நிகழ்வுகள் பார்க்க போகிறோம். என்னுடைய சொந்த சொந்த கதை சோக தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நம்ம ஒரு உலக நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கிட்டால் கூட பரவாயில்ல இல்லையா? அதனால் எனக்கு கான்சன்ட்ரேட் இல்லை உங்கள்கிட்ட இதை பற்றி சொல்வதற்கோ இங்கே என்ன நடக்குது அப்படின்றதுக்கெல்லாம். நம்மளுடைய மெயின் கான்சன்ட்ரேட் என்ன, அங்கே என்ன நடக்குது, இப்போ தற்போது இருக்கக்கூடிய பரபரப்பான சூழ்நிலையை பற்றி தான் பெரிய அளவுக்கு விவாதிக்க போகிறோம். அதில் மொதல் தகவல் என்ன அப்படின்னா, டெல்லவியூவிலிருந்து கொஞ்சம் தள்ளி அந்த பகுதியை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ராணா அப்படின்ற சொல்கிறாங்க. ராணா அப்படின்ற நார்த்து பகுதி. இந்த பகுதியில் பஸ்ஸுக்காக ஒரு இருபதுலேருந்து முப்பது பேர் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்குறாங்க. அந்த பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுகிற சமயத்தில் திடீர்னு ஒரு கார் ரொம்ப வேகமாக பர்பஸாக அங்கே இருக்கக்கூடிய மொத்த மக்களையும் அப்படியே கட கட கடன்னு இடித்து தூக்கிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிடுதுங்க. அதில் பத்தொம்போது பேர் வந்து இன்ஜூர்டு. யார்? இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள். மூணு பேர் வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷன். ஏழு பேர் வந்து மாடரேட் இன்ஜு இன்ஜூர்டு அப்படின்னா சும்மா லைட் அப்படியே கையை உடச்சிட்டு போகிறது, காலை உடச்சிட்டு போகிறது. இல்லை மூணு பேர் வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷனில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் குறிப்பு என்ன அப்படின்னா, இன்ஃபில்ட்ரேட். இன்ஃபில்ட்ரேட்னா நிறைய பேர் வந்து இஸ்ரேலுக்குள்ளார லெபனான்லேருந்து ஊடுருவிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் இஸ்ரேலுக்கு கிடைத்திருக்கிறது. Isreal கொஞ்சம் முன்னிருந்ததை விட ஹை அலர்ட்டில் இருக்காங்க. காரணம் என்னென்னா, மக்களோடு மக்களாக ஊடுருவிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்ச உடனே. ஸோ அதை தாண்டி மேபி இந்த ஊடுருவலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் அப்படின்னா சம்மந்தம் இருக்கிறது. ரொம்ப நேரம் தேடுதல் வேட்டைக்கு அப்புறம் பிடிச்சிருக்கிறாங்க. பிடிச்சது பார்த்தோன்னே பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த அளவுக்கு வந்து ஈடுபட்டு இருக்கிறார், ஒரு காரை திருடி இந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கிறார். ஸோ இது பர்பஸாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த தீவிரவாதியை பிடித்து விட்டோம் என்று Isreal தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. இது Isreal தரப்போட ஸ்டேட்மெண்ட், என்னுடைய ஸ்டேட்மெண்ட் இல்லை. ஸோ அவங்கள வந்து பிடிச்சிட்டோம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பர்டிகுலராக இந்த இத்தனை மக்களை இடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னும் போது அவங்கள நாங்கள் வேறு என்னன்னு சொல்ல முடியும், அவர்களை நாங்கள் தீவிரவாதி தான் சொல்ல முடியுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு Isreal தரப்பில் ரொம்ப ஒரு கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் இனி இஸ்ரேலுக்குள்ளே நடப்போம் என்று மொசாட் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உளவுத்துறை தெரிவித்ததுனால அப்படியே கொஞ்சம் ஹை அலர்ட்டில் இருக்காங்க. சரி, அங்கே ஒரு பரபரப்பான சம்பவமாக இன்னும் நிறைய இருக்குது. நம்ம அதற்கு முன்னாடி இந்த நேவி சீல்ஸ் ரெண்டு பேர், சின்ன ஒரு போட் மாதிரி வந்து அமெரிக்காவுடைய நேவிசில் குறிப்பாக சோமாலியா பக்கத்தில் நம்ம காணாமல் போனாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அது ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணி அதை இன்ன வரைக்கும் தேடிட்டே இருக்காங்க. இரண்டு பேர் வந்து கிடைக்கல. குறிப்பாக ஜான் கிர்பி அவர்கள் சொல்லும்போது கூட yeman இல் இருந்து சோமாலியாவுக்கான ஆயுதங்கள் மற்ற இதெல்லாம் கொண்டு போகிறது கண்காணிப்பதற்காக சென்ற ஸ்பெஷல் ஒரு ரெண்டு நேவி சீல் போனாங்க. பட் அவங்கள காணோம். நிச்சயம் பெரிய அளவுக்கான தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கும். இல்லை பர்பஸாகவே ஏதாவது பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ஒரு ஹை அலர்ட் பாயிண்ட் பொசிஷனில் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா. அது சம்பவம் நம்பர் ரெண்டு. அது இல்லாமல் அங்கே redsea கடல் பகுதியில் இன்றைக்கி அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மீது ஒரு கடுமையான தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம் நம்ம. அதற்கு முன்னாடி இன்னும் ஒரு பரபரப்பான சம்பவம் என்ன, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஈராக்கினுடைய நிலைகள் மீது ஒரு இரண்டு மூன்று இருக்கிறது. அதன் மீது ஒரு கடுமையான ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. சரி, தொடர்ந்து இதுவரை நூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து நூற்றி நாற்பது தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. ஈராக் ரெசிஸ்டன்ஸ், அதை சுற்றியில் இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் ரெசிஸ்டன்ஸ். இந்த அசிஸ்டன்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா Iran உடைய ரெசிஸ்டன்ஸை சொல்கிறேன் நான். இவங்க எல்லாமே பெரிய தாக்குதலை முன்னெடுத்ததுனால அப்படியே அமெரிக்கா பயந்து பின்னோடிடும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி ஐநூறு ட்ரூப்பை அடிஷ்னலாக அனுப்புகிறாங்க. எங்கே? சிரியாவிலையும் ஈராக்குள்ளார. மேபி இன்னும் கொஞ்சம் கடுமையான தாக்குதலை அமெரிக்கா முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ஒன்று. அது இல்லாமல் தற்போதைய நிலைமைக்கு Iran ஈராக் பகுதியில், Iran ஈராக்னு வருது பாருங்கள், ஈராக் சிரியா பகுதியில் ஒன்று துருக்கி இந்த பக்கம் உள்ள தாக்கல் நடத்துகிறாங்க. காரணம் என்ன, துருக்கியினுடைய உளவு தகவல்கள் கிடைத்த தகவலின் அடிப்படையில் குர்தீஸ் மக்கள் வந்து குர்தீஸ் இன கிளர்ச்சியாளர்கள் வந்து பெரிய அளவுக்கு துருக்கி உள்ள தாக்கல் நடத்த போகிறாங்கன்றத உளவு தகவல் கிடைத்த உடனே ஹை அலர்ட் தாக்கல் நடத்துவதற்கு முன்பே ஒரு தாக்கல் தொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம காலையில் கூட Ravikumar கே சேனலில் நம்ம பார்த்தோம். அமெரிக்கா ஒரு தாக்கல் தொடுக்க போது நேற்று Russia கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் இருப்பு இடத்தை வந்து நாங்கள் தாக்கல் நடத்திருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. கூட இஸ்ரேலும் வந்து அந்த பக்கம் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த சிரியா பகுதியிலும் ஈராக் பகுதியிலும் சுற்றி இருக்கக்கூடிய எந்த நாடுகளும் என்ன பண்ணி போர் அடிக்குதா போடுப்பா, ரெண்டு குண்டு போட்டு ஏதாவது ஒன்று பண்ணுப்பா, இல்லை டெஸ்டிங் எடுப்பான்ற மாதிரி தான் இப்போதைய நிலைமை அங்கே சுற்றி இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. ஸோ அந்த அளவுக்கு பதட்டம். அதை தாண்டி அமெரிக்கா ஆயிரத்தி ஐநூறு வீரர்களை அனுப்பியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம அரட்டல் மிரட்டல் உருட்டல் இந்த பதிவுகளை கொஞ்சம் மாற்ற பார்த்துடலாம். அது என்னப்பா உங்களுக்கு அரட்டல் மிரட்டல் உருட்டல் அப்படின்னா, இந்த வீடியோ பதிவுகள் இந்த அறிக்கைகள்லாம் விட்டு கொஞ்சம் டெரர் மாதிரி வந்து பெருசாக சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அணி அறிவிப்புகள் போத் Isreal தரப்புலேருந்து எல்லா தரப்புலையும் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு. ஃபஸ்ட்டு அபு ஒபைதா, அதாவது ஹமாஸினுடைய தலைவர் வந்து பேச போகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டதுக்கு இன்றைக்கி பரபரப்பாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த பரபரப்பான மீட்டிங்கில் அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து இன்ன வரைக்கும் நாங்கள் நூறு டேஸ், இந்த நூறு நாளில் ஆயிரம் Isreal மிலிட்டரியினுடைய வெஹிக்கிள்ஸை டம் டம் டமார் முடிச்சிட்டோம் நாங்கள். இந்த நூறு நாளில் மட்டும் ஆயிரம் டேங்க் முடிச்சிருக்கிறோம் அப்படின்னா மேற்கொண்டு தொடர்ந்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா எனிமிக்கு எனிமீஸுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பேர் இழப்பு. எங்கள் அல்காசம் பிரிகேட்ஸ் இந்த அல்-அக்ஸா ஃப்ளட்டோட ஆப்ரேஷன் பேட்டில் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சக்ஸஸ். எங்கள் ஹோம்லேண்டை நாங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டோம். ஸோ எங்கள் ரெசிஸ்டன்ஸ் கண்டிப்பாக ஃபைட் பண்ணுவாங்க.
எங்களுக்கு சப்போர்ட்டடாக மற்ற ரெசிஸ்டன்ஸ் வந்து வராங்கன்ற ஒரு தகவலை கொடுத்துட்டு இன்னொரு விஷயத்தை வந்து ஃபைனலாக முடிக்கும்போது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. ஓவராலாக ரெண்டு ரெண்டு மில்லியன் ரெண்டு பில்லியன் மில்லியன் கூட இல்லை, டூ பில்லியன் முஸ்லீம்ஸ் வந்து அரவுண்ட் the world இருக்காங்க. ஆனால் இங்கே எங்கள் நாடு தாக்கல் நடத்தும் போது இந்த அளவுக்கு நீங்கள் உதவி செய்யலை அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the மசோதியை தாக்கல் நடத்தியிருக்காங்க. மீதி எங்கள் பெரிய அளவுக்கு இனப்படுகொலை செய்திருக்கும் போது நீங்கள் உறங்கி கொண்டு இருக்கிறீர்களோ, கொஞ்சம் அப்படியே வந்து பதில் தாக்கல் நடத்தினீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இது வந்து ஆர்டர் கிடையாது, ஒரு ரெக்வஸ்ட்டும் கிடையாது, இது உங்களோட கடமை. எப்படி இந்த வார்த்தை நல்லா இருக்கலாம், ஆர்டர் கிடையாது, ரெக்வஸ்ட் கிடையாது, பட் இது உங்களோட கடமை. உங்களோட மக்கள் இங்கே தாக்கப்படும் போது நீங்கள் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்து வெறும் கண்டனங்கள் மட்டுமே தெரிவிப்பது என்பது சரியல்ல, நீங்களும் வந்து கலந்து கொண்டே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலே சொன்னது கரெக்டு தான். பட் எல்லா இஸ்லாமிய நாடுகளையும் பெரிய அளவுக்கு ஹமாஸ் தரப்புலேருந்து எதிர்பார்க்குறாங்க, வாங்க உங்களுக்காக எங்களுடன் இணைந்து நீங்கள் உங்கள் தாக்குதலை தொடங்குங்கள் அப்படின்ற ஒரு அழைப்பை வந்து அபு ஐதா அபு ஒபைதா அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் எல்லா இஸ்லாமிய நாடுகளும் இது ஏற்றுக்குமா அப்படின்றதுல நம்ம தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துட்டோம். அதை பற்றின கருத்துக்களை நீங்கள் புலி ஆயிட்டீங்க இப்போ, அதனால் உங்களுக்கு அந்த டாப்பிக்கை நான் சொல்ல தேவையில்லை. அதே போல் இன்றைக்கி Isreal தரப்புலையும் ஒரு அரட்டல் மிரட்டல் விட்டுட்டாங்க. Isreal தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இதுவரை நடத்திய தாக்குதல், அவங்க ஒரு கன்க்ளூஷன் கொடுத்தாங்கன்னா இவங்க ஒரு கன்க்ளூஷன் வரணுமா வரக்கூடாதா? இதுவரை நாங்கள் நடத்திய தாக்குதலில் ஆல்மோஸ்ட் ஒரு பத்தாயிரம் பேர், பத்தாயிரம் பேர்த்துக்கு என்னங்க ஒரு மிஸ்ஸிங், ஒரு ஆயிரம் தாங்க மிஸ் ஆகுது. மீதி நூற்றி எழுபது ஹெஸ்புல்லா மெம்பர்ஸ் பர்டிகுலராக நாங்கள் இங்கே லெபனானுக்குள்ளே ஒரு தாக்கல் நடத்தி அங்கே ஒரு நூற்றி எழுபது வந்து கதை முடிச்சிட்டோம். மீதி முப்பதாயிரம் லார்ஜஸ்ட்டு, அதாவது டார்கெட் இன் Gaza வில் வந்து ஒரு முப்பதாயிரம் பர்டிகுலர் பிளேஸை வந்து தாக்கல் நடத்தியிருக்கோம். எழுநூற்றம்பது லெபனானுடைய பொசிஷன்ஸ் வந்து முடிச்சிருக்கிறோம். குறிப்பாக ஹெஸ்புல்லா இருக்கக்கூடிய நிலைகளை முடித்திருக்கிறோம். அது இல்லாமல் ஏழாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணு ட்ரக்ஸ், ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டன் ஆஃப் குறிப்பாக அவங்களுக்கான மருந்துகள் மீதி எல்லாம் உணவுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நாங்கள் உள்ளே அனுப்பியிருக்கிறோம். ஸோ மனிதாபிமான அடிப்படையில் உதவியும் செஞ்சுருக்கிறோம். அதே சமயத்தில் பத்தாயிரம் பக்கம் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய முக்கியமான நபர்களை வந்து நாங்கள் முடிச்சிருக்கிறோன்ற கதையை இவங்களும் சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க, இவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் இந்த பக்கம் எமினி houthis அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட், அவங்க ஒரு அரட்டல் மிரட்டல் இருக்கு இல்லையா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா பிரிட்டிஷ் இவங்க இரண்டு பேருமே வந்து எங்களை கொண்டு வந்து வாரில் இழுத்துட்டு வந்து விட்டுட்டீங்க, இதனால் எங்களுக்கு ஏதாவது பாதிப்புகளா நீங்கள் நடத்திய தாக்குதலுக்கு அப்படின்னா எங்கள் பாதிப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இப்படி அப்படி அப்படி போயிட்டாங்களாம், அப்படி ஊதி விட்டு அப்படி போயிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கான இழப்புகள் தான். இதுக்கு ரொம்ப நீங்கள் பெருசாக சொல்லிட்டு இருக்கீங்க. இனி எங்களோட தாக்குதலை நீங்கள் பொறுத்திருந்து பார்க்க போகிறீங்க. பெரிய அளவுக்கான உங்களுக்கான ஆப்ரேஷன் வெயிட் அண்ட் சி, நிச்சயம் பெரிய அளவுக்கு நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இனி பாதிக்கப்படப்படும் போது அமெரிக்காவும் யூகே தான் அப்படின்னு இவங்க சொல்லிட்டாங்க. சரியா? இப்போ அடுத்து என்ன பிரச்சனைனா, நெதன்யாகு இன்னொன்று சொல்லியிருக்கிறார். நெதன்யாகு என்னடா நீங்கள் சொல்லும் போது தெரியும், என்னப்பா இங்கே மிரட்டல் அங்கே மிரட்டல் இங்கே மிரட்டல் அப்படின்னு தோணுதில்ல. அடுத்து நெதன்யாகு அவர்கள் நெதன்யாகு அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த எகிப்தோட பார்டர் ரஃபா எல்லை பகுதி இருக்குல்ல, தொடர்ந்து எகிப்து வந்து இல்லைப்பா அது எங்கள் எங்கள் வசம் இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு சொல்லப்பட்டு இருந்தாலும் இன்று ஃபைனல் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், எகிப்து அதை முழுமையாக எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே வந்துட்டு அதை முழுமையாக நாங்கள் கைப்பற்றினா மட்டும்தான் ஒட்டுமொத்த ஹமாஸையும் நாங்கள் எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்ததாக கதையாக இருக்கும். இல்லைன்னா அது கொஞ்சம் செட் ஆகாது. அதனால் நீங்கள் வேறு வழி இல்லை, கொஞ்சம் விட்டுடுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை நாங்கள் கைப்பற்ற வேண்டியதாக இருக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சைடில் இந்த ஐசிஜே இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் நாங்கள் வார விரும்பலை, ஹமாஸ் தான் வார விரும்புனாங்க, அதனால் அதுக்கான பதிலடிகளை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு Isreal சொல்லியிருந்தாங்களே, Isreal தனது வாதத்தை முன் வச்சுருந்தாங்கல்ல. இன்றைக்கி ஹமாஸ்னுடைய இஸ்மாயில் ஹெனியன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து வார விரும்பலை, நாங்கள் வந்து வாரே வந்து உங்களை அழைக்கலை, எங்களுக்கு நாங்கள் ஃப்ரீடம்காக தான் அந்த தாக்கல் நடத்தணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. ஸோ நாங்கள் நடத்திய தாக்குதல் வாருக்காக இல்லை, ஃப்ரீடம்காக, எங்களோட விடுதலைக்காக, எங்களோட தனி நாடுக்காக அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம கொஞ்சம் மிரளாமல் கேட்டால் பரவாயில்ல, இல்லை வெறும் அரட்டல் மிரட்டலான செய்திகளாக தான் இருக்கிறது. இன்னொரு செய்தி இருக்கிறது, இந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு ஆதரவாக பங்களாதேஷ் வந்து நாங்களும் உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம், சவுத் ஆஃப்ரிக்கா எடுத்த முயற்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப கரெக்ட் அப்படின்ற அளவுக்கு, குறிப்பாக Isreal ஜெனசைடு வந்து பண்ணியிருக்காங்க, இனப்படுகொலை பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்கல்ல, அவங்களும் ஓடி வந்து இப்போ இது பங்களாதேஷ் ஆதரவு கொடுத்துருக்காங்க. இப்போ சவுத் ஆஃப்ரிக்காவே மனசில் நினைப்பாங்க, ஏன்ப்பா எங்களுக்கே ரிசல்ட் வந்து பாடல, ஏதோ போய் பேசிட்டு வந்திருக்கிறோம், ஒன்றும் அப்படியே கிணத்துல கல் போட்ட மாதிரி அமைதியாக இருக்குது, இப்போ நீ வேறு ஏன்ப்பா ஓடி வந்து சைடில் சப்போர்ட் பண்ணுற மாதிரி நினச்சிருப்பாங்க. ஏன்னா இது ஏன் அதனுடைய ரிசல்ட் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு இல்லையா. ஸோ இருந்தாலும் பங்களாதேஷ் தனது பூர்ண ஆதரவு வந்து கொடுத்துருக்காங்க. சைடில் எல்லாருமே இன்றைக்கி மிரட்டல் சொல்லும்போது ஒரு தலைவரை மட்டும் நான் மிரட்டல் சொல்லலை அப்படின்னா அவரு கோச்சிக்குவார், அதனால் அவரையும் நான் சொல்லிடுறேன். நான் லெபனானில் இருக்கக்கூடிய நசரல்லா, லெபனானில் இருக்கக்கூடிய நசரல்லா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹெஸ்போலாவுடைய தலைவர் வந்து ஹவுதிகள் மீது தாக்குதல் நடத்தி மிகப்பெரிய ஒரு தவறு இழைத்து விட்டது. தவறு இழைத்து விட்டது அப்படின்னா ஏன்டா கையை வச்சேன்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. ரெசிஸ்டன்ஸ் பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டாங்க. ஸோ இனி மாட்டிட்டாங்க, அமெரிக்காவும் யூகேவும் முடிச்சிருவாங்க இதுக்கப்புறன்ற மாதிரி அவர் வந்து இங்கே எமினி ஹவுதிகளை பாராட்டி ஒரு தரி அறிக்கை கொடுத்துட்டு, நாங்கள் எப்பவுமே வந்து ஃபுல் ஸ்கே ஸ்கேலுக்கான வார் Isreal வந்து தயாராக இருக்கிறோம், எந்த நேரத்தில் நாங்களாம் பயப்படலாம் மாட்டோம், எதுக்கும் பயப்பட மாட்டோம், அதற்கும் பயப்பட மாட்டோம், எதற்கும் பயப்பட மாட்டோம், நாங்கள் ஃபுல் ஸ்கேல் வாருக்கு தயாராக இருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். சைடில் yeman உடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஸ்கோர் வாங்கிட்டார். அதாவது மக்களோடு மக்களாக அப்படி பைக்கில் பொதுமக்களோடு வந்துட்டு பொதுமக்களோட நிலைமைகள் என்னன்னு தெரியுது அப்படின்றதுக்காக வந்திருக்கிறாராம். பட் ஆனால் அவர் வரும்போது பெரிய ஒரு சாண்டிங், டெத் ஆஃப் அமெரிக்கா, அமெரிக்காவை நாங்கள் ஒழிக்க போகிறோம் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து அங்கே ஒரு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாம் அங்கே நடந்த அரட்டல் மிரட்டல் உருட்டல், இது எல்லாமே இதில் யார் உருட்டல் யார் அரட்டல் யார் மிரட்டல் அப்படின்னு நான் உங்களுடைய ப்ரெடிக்ஷனுக்கே விட்டுறேன் நான். பட் எல்லாரும் அவங்கவுங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நான் சொல்லிட்டேன் உங்ககிட்ட. ஏன்னா உங்ககிட்ட ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புங்க, அதை நான் ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் முடிவு பண்ண வேண்டியது நீங்கள். சரி, அதை தாண்டி கத்தார் கத்தார் என்ன பண்ணியிருக்காங்க, redsea கடல் பகுதி இருக்கு இல்லையா, redsea கடல் பகுதியில் நேச்சுரல் கேஸ் வந்து கொஞ்சம் ஓரளவு கொண்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. இஸ்ரேலுக்கு சம்மந்தம் இல்லாத கேஸாக இருந்தால் கூட இப்போதைய நிலைமைக்கு நாங்கள் அனுப்பலை, கொஞ்சம் நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வெஸ்டர்ன் யூரோப்புக்கு தான் அனுப்பிட்டு இருந்தாங்களாம் கத்தார். ஏன் இப்போ நிறுத்துறாங்கன்னா, திடீர்னு கத்தாரும் கொஞ்சம் எனிமி லிஸ்ட்டில் சேர்த்துறதுனால இவங்க எந்த நேரத்துலையும் நம்மளை தாக்கல் நடத்திடுவாங்க எமினி houthis, அதனால் நாங்கள் நிறுத்த பண்ணுற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம redsea கடல் பகுதியில் மிகப்பெரிய ஒரு சம்பவத்துக்குள்ளே நுழைப்போம். குறிப்பாக யூஎஸ் சென்ட்ரல் கமாண்ட் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹவுதீஸ்னுடைய launches anti ship cruise missiles எல்லாம் வந்து பெரிய ஒரு தாக்கலை நடத்தினாங்க, அதை நாங்கள் முய முறியடித்து விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த புகைப்படத்தில் வட்டம் அடிச்சிருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஒரு கப்பல் வந்ததாகவும் வந்து அந்த வெசல்ஸ் மீது சஸ்பிகே சஸ்பிகேஷனை எங்களை சந்தேகம் வந்து நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம். அந்த தாக்கல் நடத்தியது யாருன்னு தெரியல, கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் வந்து போயிட்டுருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது இரண்டாவது தாக்குதலாக. மூன்றாவது விஷயம் என்னென்னா, இந்த ஒரு பெரிய ஒரு சார்ட்டை பார்த்துக்கோங்க. இந்த சார்ட்டில்னா பதினஞ்சாம் தேதி மட்டும் நடத்தப்பட்ட தாக்குதல்கள். இந்த தாக்குதல்களில் first C V N sixty nine aircraft of carrier அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மீது ஆன்டிஸ்டிப் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் ஒன்று நடத்தியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து வாட்டர் கிராஃப்ட் மூலிமா ஒரு மூணு அனுப்பி ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு எட்டு ட்ரோனு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா யூஎஸ்எஸ் கிராவலியில் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆன்டிஷிப் பேலிஸ்டிக் மிசைல்ஸ், ஒரு ஒன்று வந்து ஆன்டிஷிப் க்ரூஸ் மிசைல்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து வா ட்ரோனை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் யூஎஸ்எஸ் தாமஸ் ஹண்டர், அதுக்கு மேலே ஒரு அஞ்சு ட்ரோன் தாக்குதல். அதுக்கப்புறம் வந்து யூஎஸ்எஸ் மேன்சோன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று நாலு லேண்ட் க்ரூஸ் மிசைல்ஸாக இருக்கட்டும், இல்லை அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிளாக இருக்கட்டும், இல்லை ஆன்டிஷிப் க்ரூஸ் மிசைல்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ டோட்டலாக இன்டர்செப்டட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு இலக்குகளை தாக்குதல் வைத்திருக்காங்க அப்படின்றத வந்து தெள்ள தெளிவாக இந்த ஒரு புகைப்படத்து மூலியமாக தெரியுதா. இது வந்து இன்று ஒரு நாள் மட்டுமே நடத்தப்பட்ட தாக்குதல். சரி, இவ்வளோ தாக்குதல் ஒரு குண்டு மலை மாதிரி பொழிஞ்சு ஏதாவது ஒரு சிறு பாதிப்புகள் ஏற்படுத்த முடிந்ததா என்றால் ஒரு சிறு பாதிப்பு கூட ஏற்படுத்த முடியாது. அமெரிக்கா மீண்டும் உங்களால் நீங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் நெருங்க முடியாது, எங்ககிட்ட இருக்கக்கூடிய சிஸ்டம் அது மாதிரி. அதனால் மீண்டும் ஒரு வார்னிங், சரியா? கொஞ்சம் நீங்கள் அடக்கி வாசிக்கிறது உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா உங்களுக்கு தான் கெட்டதுன்ற அளவுக்கு அமெரிக்கா இன்று கடுமையான கண்டனம். குறிப்பாக ஜனவரி பதினஞ்சாம் தேதி பொங்கல் இரண்டாவது நாள் அதுவும் அது இன்றைக்கி இப்படி இருந்த ஒரு தாக்கல் நடத்தும் போது அமே என்னப்பா பொங்கலுக்கும் அமெரிக்காவுக்கு என்ன சம்பந்தம் நினைக்காதீங்க. ஸோ ஏதோ சைடில் சொல்லணும்னு நினச்சிட்டேன் நான். அந்த அளவுக்கு ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. ஸோ பார்க்கலாம், நிச்சயம் அமெரிக்கா வெகுண்டு எழும் என்று தென்படுகிறது. மேபி இன்று இரவு மீண்டும் தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக உளவு தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. So wait and see. Israel கொஞ்சம் பொருளாதார நெருக்கடியில் இருக்காங்க. குறிப்பாக ஒரு நானூறு மில்லியனுக்கு மேலே அளவுக்கான ஃபண்டு ஃபண்டு அப்படின்னா ஹெல்த் ஃபண்டு, அந்த ஹெல்த் ஃபண்டு வந்து இப்போ இப்போதைக்கு நிறுத்தி வச்சுட்டு அதை அப்படியே தூக்கி கொஞ்சம் மிலிட்ரி எய்டுக்கு அனுப்புங்கன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து வார் நடந்துகிட்டே இருக்கு இல்லையா, அதனால் ஒரு மிலிட்ரி எய்டுக்கு அனுப்பிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. லெபனான் இந்த பக்கம் இஸ்ரேலுக்குள்ள அளவுக்கான ஒரு தாக்குதலை நேற்று இரவு ஒரு கடுமையான ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. Isreal லெபனானில் இருக்கக்கூடிய நிலைகளை, பெருளவுக்கான நிலைகளை தாக்கி அழித்து முடி முடி என்று முடித்து விட்டோம் என்கிறார்கள். Isreal தரப்பிலிருந்து சாரி லெபனான் தரப்பிலிருந்து இஸ்ரேலினுடைய டோட்டலாக ஐரன் டோம் செயலிழந்து விட்டது, அங்கே நாங்கள் முடி முடி என்று முடித்து விட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். அதை தாண்டி இந்த வரைபடத்தில் நாம் செக் பண்ணோம் அப்படின்னா, இந்த வரைபடத்தில் பாருங்கள், நேற்று முந்தா நேற்று நான் ஷேர் பண்ணதுக்கும் இப்போ நான் ஷேர் பண்ணுறதுக்கும் பெரிய மாற்றங்கள். Isreal நடத்திய தாக்குதல்கள் பதிலுக்கு லெபனான் நடத்திய தாக்குதல்கள், இதில் லெபனானுடைய தாக்குதல்கள் குறைவாகவும் இஸ்ரேலுடைய தாக்குதல் அதிகமாகவும் இருக்கா? ஒரே ஒரு இடத்துல பாருங்கள் கன் ஃபைட் நடந்திருக்கு, அதுலேயும் வந்து ரெட் கலராக இருக்கிறது. நான் கீழே வந்து மற்றபடி பெருசாக விவாதிக்க விரும்பலை. பட் இறப்புகள் இருபத்தி நாலாயிரம் பக்கம் வந்து போயிடுச்சுங்க. வெஸ்ட் பேங்க் பகுதியில் தொடர்ந்து கொஞ்சம் Isreal வந்து ரெய்டு விட்டுட்டே இருக்காங்களாம். அது இல்லாமல் படைகள் உள்ளே வராமல், அதாவது மருத்துவ உதவிகளை செய்வதற்காக ஆம்புலன்ஸ் உள்ளே வர ட்ரை பண்ணாங்களா, அது வந்து Isreal தரப்பில் தடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக Isreal காசோட காசானுடைய நியூஸை முடிக்கணும் அப்படின்னா பைடன் கொஞ்சம் வருத்தமாகறாராம். நெதன்யாகு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை கோத்து விட்டுட்டு மனுஷன் வெயிட் அண்ட் சி, கடைசியில் இது உங்களுக்கும் அமெரிக்கா தான் கலக்க வேண்டிய போர், இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் நடக்கின்ற போர், எங்களோட அமெரிக்காவுக்கு தான் அதிக அக்கறைன்னு சொல்லி டைலாக்காக பேசுகிறாரு நெதன்யாகு வேறு. ஸோ எப்படியோ கொண்டு வந்து எப்படியெல்லாம் பண்ணால் நம்மளை கொண்டு வந்து கோக்க முடியுமோ Isreal கோத்துட்டாங்க. இதுக்கப்புறம் பிரச்சனையை சுமூகமாக கொண்டு போக முடியுமான்னு பார்க்குறாங்க. சுமூகமாக கொண்டு போக முடியுமா அப்படின்னா இப்போ கூட ஒன்றுமே கிடையாது. அந்த பேச்சுவார்த்தை முடிந்து தாக்குதலை முடிச்சிட்டாங்கன்னா redsea கடல் பகுதியில் விலக்கிடுவாங்க. ஏன்னா இப்போ கூட எமினி ஹவுதிகள் சொல்லப்படுகிற ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, போர் நிறுத்தம் ஏற்பட்டு அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது அப்படின்னா நாங்கள் ஏன் நடத்த போகிறோம், நாங்கள் நடத்தவே மாட்டோமே அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அங்கே பிரச்சனை எஸ்கலேட் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூல் டவுன் கோட்டசாமி, கூல் டவுன், கொஞ்சம் ஏதாவது பொறுமையாக ஆக முடியுமான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நெதன்யாகு இன்று அடுத்த கட்ட ஆப்ரேஷன் Gaza வுக்குள்ளார நாங்கள் நுழைந்து விட்டோம், நாளை அதற்கான தாக்குதல்களை தொடங்க போகிறோம் என்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய முழுமையான சம்பவங்கள். அப்படியே நம்ம லைட்டாக Russia பக்கம் வந்துடலாமா? Russia பக்கம் வரும்போது நார்த் கொரியா மீண்டும் ஒன் மில்லியன் அமுனேஷன் ரவுண்டு வந்து Russia வுக்கு கொடுப்பதாக தகவல்கள் பரவி கொண்டிருக்கிறது. நார்த் கொரியானுடைய முக்கியமான ஆஃபீஸர்ஸ், மிலிட்டரி பர்சனல் Russia னுடைய செர்கி லாவ்ரோவ் அவர்களை வந்து பார்த்துருக்கிறாரு. லாவ்ரோவ் பார்க்கறது மட்டும் இல்லாமல் பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த பேச்சுவார்த்தையின் சார அம்சம் என்னவென்றால், நார்த் கொரியா Russia வுக்கு ஆயுதங்களை கொடுக்க போகிறதுன்ற அளவுக்கு. இது செகண்ட் டைம், அதாவது ஃபஸ்ட் டைம் கொடுத்து முடிச்சிட்டாங்களாம். இப்போ ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை. இந்த பேச்சுவார்த்தை வந்து மூன்று நாள் விசிட். யார்? சவுத்து கொரியாவிலிருந்து ஃபாரின் மினிஸ்டர்லேருந்து முக்கியமான ஆட்கள்லாம் வராங்க இல்லையா? இது மூன்று நாள் விசிட்டில் மிகப்பெரிய அளவுக்கான ஒப்புதல்கள் நடைபெறப் போவதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் கூறுகிறது. வெஸ்டர்ன் மீடியாக்கள் கொஞ்சம் அலறி கொண்டிருக்கிறது. ஏன்னா இப்போதாங்க யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் பெரிய தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நார்த் கொரியா வந்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ அதை தாண்டி மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் எப்படி இருக்கும்? இன்னும் கொஞ்சம் எரிச்சல் ஓட்டுற மாதிரி இருக்குமா இல்லை இருக்காதா? ஸோ பெரிய பிரச்சனை. இடையில பிலிப்பைன்ஸ் வேறு நாங்கள் அந்த சந்தேகத்துக்கு இடமான குறிப்பாக சைனாவுடைய பார்டர் இல்லையா, சவுத் சைனா சி கடல் பகுதியில் ஒரு தீவு வந்து மீண்டும் நாங்கள் உருவாக்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு சீனா வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, காணாமல் போயிடுவீங்க ஜூனியர் மார்க்கோஸ் அவர்களே. யார்கிட்ட வந்து எங்கே மோதுறீங்க? அமெரிக்கா கொடுத்த தைரியத்தில் ஒரு தீவை உருவாக்கி எங்களுக்கு எதிராக நீங்கள் செயல் பண்ண நினச்சிங்க அப்படின்னா காலி பண்ணிடுவோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்ற இருக்காங்க. பின்லாந்தில் ஏற்கனவே எலக்ட்ரிசிட்டியோட பில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது காரணம் Russia கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிகிட்டு இருக்காங்களா. அதில் இன்றைக்கி குறிப்பாக பார்த்தீங்கன்னா பின்லாந்தில் இருக்கக்கூடிய ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட் லோவிசா அப்படின்ற ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட்டில் திடீர்னு ஏதோ பெரிய பிரச்சனை ஆகிட்டு திடீர்னு பவர் ப்ரொடக்ஷன் நிறுத்திருக்காங்கன்னா பத்து பர்சன்ட் திரும்பியும் எலக்ட்ரிசிட்டி கட் ஆகிடுச்சான். அதனால் மேற்கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வதந்தி கிளம்பிச்சு. எது எப்போ சுற்றி இருக்கிற யூரோப்பியனில் வந்து எந்த நாடு பிரச்சனைனாலும் அங்கே Russia தானே சொல்லுவாங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. பட் அப்புறம் ஃபைனலாக இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லியிருக்காங்க. சீனா வந்து அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. ஏப்பா இந்த பாலஸ்தீனத்துக்கான ஒரு தனி ஸ்டேட்டை கொடுத்துட்டு கொஞ்சம் அமைதியாக போங்கப்பா, ஏன் அப்படி அடிச்சுக்கிறீங்க, ஆ ஏன் அப்படி பண்ணுறீங்கன்ற அளவுக்கு திடீர்னு வாங்கி அவர்கள் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி சொல்லியிருக்கிறாரு. ஸோ பரவாயில்ல, மற்ற நாடுகள் சொல்கிறதுனா பரவாயில்ல, சீனா வந்து இந்த அறிவுரையை இறங்கி சொல்லும்போது அதே விஷயம் தானே taiwan சொல்லுவாங்க. நீ ஏன்ப்பா taiwan கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கிற, நீ கொஞ்சம் அமைதியாக போனால, அதாவது நாங்களாவது அடிச்சுக்கிறோம், நீ வாயிலே வா சண்டை போடுறியாப்பான்ற அளவுக்கு வந்து கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஒரு வழியாக அமெரிக்கா அமெரிக்கான்னு வருது பாருங்கள், Russia இருக்காங்கல்ல, Russia னுடைய மிகப்பெரிய ஃப்ளைட் ஏ ஃபிஃப்டி லைட்டாக டேமேஜ் ஆகியிருப்பதாக Russia வுடைய ஊடகங்கள் தெரிவித்ததாக ஒரு சில தகவல்கள் தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ Russia வுடைய two twenty two air tariff control வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது இது இந்த ஸ்பெஷல் மிலிட்டரியினுடைய வெஹிக்கிள் எதுக்காக அப்படின்னா, ஃப்ளைட் எதுக்காகனா முன்கூட்டியே வார்னிங் கொடுப்பதற்காகவும் ஏரை வந்து ஏர் டிராஃபிக்கை கிளியர் பண்ணுறதுக்காக தான் வச்சுருக்காங்க. பட் இது பாதிக்கப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டதாக மற்ற ஊடகங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் ஈக்குவேடாரில் நிறைய பேர்த்த கைது பண்ணிகிட்டே இருக்கிறோம். அந்த கைது வேட்டைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதற்கான பதிவுகளும் போட்டிருக்காங்க. இது மேலும் தொடரும். இனி நாட்டில் கலகம் விளைவிப்பவர்கள் யாரும் தாங்க மாட்டாங்கன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பெலாரஸில் இருக்கக்கூடிய பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள், மக்கள்னா வீரர்கள், இராணுவ வீரர்கள் Russia வுக்கு கிளம்புறாங்க போர் பயிற்சிகளில் ஈடுபட. காரணம், அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். ஆக மொத்தம் யூரோப் யூனியனும் தயாராக இருக்கிறது, Russia வும் தயாராக இருக்கிறது. இது அடுத்த யுத்தத்திற்கு போகும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வார்த்தை முக்கியம், நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.